பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கு. முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை உறுதி. விழுப்புரம் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. மிகவும் அதிகாரம் படைத்த குடும்பத்தைச் சேர்ந்த முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு விழுப்புரம் நீதிமன்றம் மூன்று ஆண்டு சிறை தண்டனையை உறுதி செய்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ராணி வெங்கடேசன். இவரது கணவர் தமிழ்நாடு காவல்துறையில் டிஜிபி எனும் உயர் அந்தஸ்தில் இருந்த வெங்கடேசன். இவர்களது மகள் பீலா. மருத்துவரான இவர் ஐ ஏ எஸ் தேர்ச்சி பெற்று தமிழ்நாடு அரசில் சுகாதாரத்துறை செயலாளராகவும் இருந்தவர். இவரது காதல் கணவர்தான் ஒடிசாவைச் சேர்ந்த ஐ பி எஸ் அதிகாரி ராஜேஷ் தாஸ். தமிழ்நாடு காவல்துறையில் சிறப்பு டிஜிபியாக இருந்த ராஜேஷ் தாஸ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் பாதுகாப்புக்கு சென்றபோது விழுப்புரம் மாவட்ட எல்லையில் பெண் எஸ்பி ஒருவரை காருக்குள் வைத்து பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக பரபரப்பு குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த வழக்கை விசாரித்து குற்றம் நடந்ததை உறுதி செய்து ராஜேஷ் தாஸுக்கு விழுப்புரம் நீதிமன்றம் மூன்று ஆண்டு சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தது. இதனை எதிர்த்து தண்டனையை ரத்து செய்ய கோரி ராஜேஷ் தாஸ் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு விழுப்புரம் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அப்போது ராஜேஷ் தாஸுக்கு வழங்கப்பட்ட மூன்று ஆண்டுகால தண்டனையையும் அபராதத்தையும் உறுதி செய்து நீதிபதி பரபரப்பு தீர்ப்பை வழங்கினார். காவல்துறையில் மிக உயர்ந்த பொறுப்பில் இருந்த ஒரு அதிகாரிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததன் மூலம் தனது பதவிக்கு தானே குழிபறித்து கொண்ட ராஜேஷ் தாஸ் சொந்த குடும்ப வாழ்க்கையிலும் பெரும் தோல்வியை சந்தித்தார். அண்மையில் ஐ ஏ எஸ் அதிகாரி பீலா தனது பெயரை பீலா ராஜேஷ் என்பதற்கு பதிலாக வெங்கடேசன் என மாற்றிக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. மிக உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள குடும்பத்தில் நடைபெற்ற இந்த சம்பவங்கள் அதிகார மட்டத்தில் உள்ளவர்களிடம் பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது.